அப்படின்னா அதுக்கு டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்குன்றீங்களா?
புரியல.
ஆமாம், okay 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 okay.
sir, 1% நீங்கள் ரோட் டேக்ஸ் மட்டும்தான் கொடுக்குற மாதிரி இருக்கும் சார். ஓகேவா?
ஓ சரி மேடம், சரி மேடம். இப்போ இதுனா இது என்ன ப்ராசஸ்ஸு? இப்போ இது உடனே என்ன உடனே வந்துருமா அக்கௌண்ட்டில் காசு?
Yes sir, half an hours process தான் சார். தென் நீங்கள் வந்து லைன்லேயே இருக்கும்போது உங்களோட செக் கிளியரன்ஸ் நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்காக நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் அனுப்புகிற மாதிரி இருக்கும்.
இல்லை, எனக்கு எவ்வளோ அனுப்புகிறாங்க?
டாக்குமெண்ட்ஸ் என்னென்னு வந்து பார்த்தீங்களா சார், 1 மினிட் நான் ப்ராசஸ் சொல்கிறேன், கேட்டுக்கிறீங்களா?
இப்போ காரோட வேல்யூ வந்து இல்லை மேடம், காரோட வேல்யூ எவ்வளோன்னு.
சார் நான் இங்கே கேளுங்க, நோ ப்ராப்ளம் சார், நான் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு நான் கேஷ்க்காக உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன், தென் அதுக்கப்புறம் காருக்காக சொல்கிறேன்.
ஆ சொல்லுங்கள்.
ஓகேவா?
சரி மேம், சரி மேம், சரி ma'am, sorry.
கேஷ்க்காக நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஆதார் கார்டு, பேன் கார்டு, பேங்க்குடைய passbook photo, 2 passport size photo. Then நீங்கள் இந்த 4 டாக்குமெண்ட்ஸ் அனுப்புனதுக்கு பிறகு நான் ஃபஸ்ட்டு சிஸ்டமில் வெரிஃபை பண்ணி செக் பண்ணுவேன்.
Okay
உங்கள் டாக்குமெண்ட்ஸ் கரெக்டாக இருந்தால் தான் நாங்கள் ஆர்பிஐ கிட்ட அப்ரூவல் கேட்போம். சரிங்களா?
okay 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 ma'am, okay
otherwise documents கரெக்டாக இல்லைன்னா ஸோ இப்போவே உங்கள் ஃபைல் கேன்சல் பண்ணிடுவோம். சரிங்களா?
okay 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 ma'am.
தென் அங்கே அப்ரூவல் கேட்டதுக்கு பிறகு அவங்க உங்களுக்கு ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்குள்ளே வெரிஃபிகேஷன் கால் பண்ணுவாங்க. தென் அந்த வெரிஃபிகேஷன் கால் வந்ததுக்கு பிறகு உங்கள் டாக்குமெண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்க கன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
ம் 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 ம்.
அந்த கன்ஃபர்மேஷன் ஆகிட்டு இருக்கும்போது 1% நீங்கள் டிடிஎஸ் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும், 12,800 செக் கிளியரன்ஸ்க்காக. சரிங்களா?
அப்படியா?
Because நமக்கு வந்து ஒரு 1 lakh 2 lakh நார்மலாக செக் கிளியரன்ஸ் வேணும்னா கூட 24லேருந்து ஒரு 36 மணி நேரத்துக்குள்ளே தான் பேங்க் மூலிமா நம்மளுக்கு முடிச்சு கொடுப்பாங்க.
சரி. ம் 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 ம்.
ஓகேவா? பட் இது நம்ம கம்பெனி நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளே முடிச்சு கொடுக்குறாங்க. ஸோ அதுக்காக நீங்கள் ஆர்பிஐக்கு பே பண்ணுற மாதிரி இருக்குது 12,800. சரிங்களா? தென் அமௌண்ட் பே பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளேயே உங்கள் அக்கௌண்ட்டில் செக் ரிலீஸ் பண்ணிடுவாங்க.
12,000 இல்லை மேம், இல்லை மேம், இப்போ இதுக்கு வந்து
உங்களுக்கு மெசேஜும் ரிசீவ் ஆயிடும் சார். தென் நீங்கள் அந்த மெசேஜ் வந்து படித்து பார்த்து ஆர்பிஐக்கு இன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருக்கும். தென் அப்போ தான் உங்களோட காலை அவங்க டிஸ்கனெக்ட் பண்ணுவாங்க.
சரி மேடம்.
ஓகேவா?
இப்போது இல்லை மேம், எனக்கு ஒரே ஒரு டவுட் மேம்.
ஆமாங்க.
இப்போ நான் வந்து அந்த ஒரு பர்சன்ட் டிடிஎஸை கட்டிடுறேன்.
ஆ
இப்போ என்னன்னா எனக்கு வர வேல்யூ எவ்வளோ வருது அது சொன்னீங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்.
ஓகே சார், 12,80,000 உங்களுக்கு கிரெடிட் ஆகும் சார். செக் கிளியரன்ஸ் கொடுப்பாங்க. தென் இந்த செக்லேருந்து வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அமௌண்ட் மைனஸும் பண்ண முடியாது, ப்ளஸ்ஸும் பண்ண முடியாது.
இல்லை மேம், இல்லை மேம், கார்
ஸோ இது டேரெக்டாக உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும்
இல்லை புரியுது மேம். கார் வந்து விலை அதிகம்ல. XUV 700 வந்து 28 லேக்ஸ் வருது.
சார். இது சார் நீங்கள் பொருளாக வாங்குனீங்களா ஸோ அது உங்களுக்காக நீங்கள் 13,800 கட்டுற மாதிரி இருக்கும்.
அப்போ 12 லேக்ஸ் தான் தரீங்க?
பட் கம்பெனி நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ கேஷாக உங்களுக்கு 12,80,000 தான் ப்ரொவைட் பண்ணுறாங்க.
அப்படியா மேம்?
ஆமாங்க. வேணால் நான் உங்களுக்கு கம்பெனி நம்பர் சொல்கிறேன் சார். தென் நீங்கள் அந்த நம்பருக்கு ஹாய்ன்னு சென்ட் பண்ணுங்கள், உங்கள் நேம் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு வின்னிங் சர்டிஃபிகேட், லிங்க், டீட்டெயில்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுவாங்க.
ம்
தென் நீங்கள் ஒரு முறை விசிட் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஓகேவா இருந்தால் நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கலாம்.
சரி மேம், சரி மேம். இப்போ நான் காரு எடுத்துக்கிறேன்னா 13,800 இப்போ கட்டணும் நான், 1% டேக்ஸு.
எஸ் சார், ஃபஸ்ட்டே தான் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். பட் காருக்காக நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும் சார்.
15 நாள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இதுவே நீங்கள் கேஷாக வாங்குனீங்களா ஒரு அரை மணி நேரத்து ப்ராசஸ் தான் சார்.
ஓகே
மேக்ஸிமம் நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் இப்போவே கூட அனுப்பி நீங்கள் உங்களோட ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஜஸ்ட் ஒரு 20 to 25 minutes தான் ஆகும்.
சரி மேம். இப்போ அது 15 நாள் ஆகும். இது உடனேனா அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடும்ல இப்போ இந்த amount?
Yes sir.
Okay okay ma'am. இப்போ இது அமௌண்ட் அனுப்ப போகிறது எனக்கு எவ்வளோ? 12 லேக்ஸா மேடம் இது?
Yes sir, 12,80,000 sir, 12,80,000.
Okay okay okay, 1280. சரி மேம், இப்போ நான் இதுக்கு எவ்வளோ கட்டணும் இப்போது?
சார் இதுக்காக நீங்கள் 12,800 கட்டுற மாதிரி இருக்குங்க.
ஓ, 1%னால 12,800. சரி, ஓகே மேடம். நான் இது வந்து அமௌண்ட் வந்த பிறகு அதுலேருந்து ரெடியூஸ் பண்ணி எனக்கு அனுப்பிவிடுங்களா மேடம்?
எஸ் சார். புரியல.
12,80,000 வருது இல்லை மேடம்?
Yes sir.
அது நீங்கள் 12,800 எடுத்துட்டு மீதி எனக்கு அனுப்பிச்சி விடுங்களேன்றேன்.
சார் இது செக் கிளியரன்ஸ் கொடுக்குறாங்க சார் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம அமௌண்ட் வந்து செக்லேருந்து மைனஸும் பண்ண முடியாது, ப்ளஸ்ஸும் பண்ண முடியாது.
ஓ அப்படியா? சரி மேம், அப்போ நீங்கள் அதை அனுப்பிச்சி வைங்க.
Yes sir.
நான் வந்தோடனே உங்களுக்கு 12,800 அனுப்பி வைக்கிறேன்.
ஸோ சாரி சார், அப்படி உங்களோட ப்ராசஸ் முடிச்சுக்க முடியாது. தென் நீங்கள் ஃபஸ்ட்டே தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். Because உங்களுக்குன்னு வந்து ஃப்யூச்சரில் எந்த ப்ராப்ளம் இஷ்யூ க்ரியேட் ஆகக்கூடாதுக்காக தான் நீங்கள் அந்த 1% அரசாங்க வரி பணம் பே பண்ணுறீங்க.
ஓ சரி. இல்லை மேம், இல்லை மேம், மேம் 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 கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
ஸோ நீங்கள் படிச்சிருக்கலாம் சார், ஸோ உங்களுக்குன்னு தெரிஞ்சிருக்கலாம். நோ ப்ராப்ளம். அதர்வைஸ் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா சொல்லிடுங்க, நான் வேணால் ஃபைல் கூட கேன்சல் போட்டுடுறேன்.
மேம், இல்லை இல்லை, ஐயோ அப்போ அப்படிலாம் போடாதீங்க மேடம், அப்படிலாம் போடாதீங்க. ஒரே நிமிஷம் மேம். இப்போ நான் வந்து அதில்
ஸோ அதுதான் சார் நான் சொல்கிறேன், நீங்கள் ஃபஸ்ட்டு கம்பெனி நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, ஓகேவா?
இல்லை மேம், நான் அதில் வந்து
தென் நீங்கள் அந்த நம்பருக்கு வந்து ஹாய் சென்ட் பண்ணுங்கள், உங்கள் நேம் மென்ஷன் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்துடும் சார். நீங்கள் ஃபஸ்ட்டு பொறுமையாக எல்லாம் படித்து பாருங்கள்.
ம் மேம் இல்லை இல்லை, இப்போ என்னன்னா இப்போ அந்த 12,800 இப்போ நான் பாதி கட்டுறேன், மீதி வந்தோடனே மீதி கட்டட்டுமா?
இல்லை சார், இது நீங்கள் ஃபுல் அமௌண்ட்டை தான் ஃபஸ்ட்டே பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
அப்படியா? என்ன மேடம் இது?
நான் நம்பர் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கிறீங்களா கம்பெனியோட நம்பரு?
எனக்கு மெசேஜ் அனுப்புகிறீங்களா மேம்?
சார் அப்படி நாங்கள் எப்படி சார் அனுப்ப முடியும்? இது சிஸ்டம் கால் சார், ஸ்கேம் பண்ண கிடையாது சார்.
மேம்
இங்கேருந்து டைரெக்டாக அனுப்புறதுக்கு சொல்லுங்கள். இது சிஸ்டம் கால், நம்மளுக்குன்னு வந்து ரூல்ஸ் ரிகார்டிங் கொடுப்பாங்க, நாங்கள் அதுதான் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். தென் நீங்கள் அங்கேருந்து ஹாய் அனுப்பணும், தென் உங்களோட பேர் மென்ஷன் பண்ணணும், அப்போ தான் நாங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்ப முடியும்.
சரி மேடம், சரி சரி மேடம், சரி மேடம். வேறு ஏதாவது கிறுக்கு புண்டை இருந்தால் பாருங்கள் மேடம். நான் கிறுக்கு புண்டை இல்லை மேடம்.
ஆ நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
மேடம் நான் கிறுக்கு புண்டை இல்லை madam. Madam madam madam, நான் என் பேர் கிறுக்கு புண்டை இல்லை madam.
Hello. So sorry sir, no problem, நான் ஃபைல் கேன்சல் போட்டுடுறேன், சரிங்களா?
ஆமாம் மேடம், வேறு கிறுக்கு புண்டையை தேடுங்க மேடம்.
உங்களுக்கு 1 வீக்குள்ளே கம்பெனி சைட்லேருந்து கால் வந்துடும்.
உன்ன மாதிரி கேடி புண்டையெல்லாம் நான் பார்த்துருக்கேன் மேடம்.
Thank you sir.
மேடம் கிறுக்கு புண்டை மேடம்.